நடிகர் ரவிச்சந்திரன் மலேசியாவில் பிறந்தவர். ரவிச்சந்திரன் மலேசியாவிலிருந்து சென்னைக்கு மருத்துவம் படிக்க வந்தார். சென்னையில் டைரக்டர் ஸ்ரீதரின் அறிமுகம் கிடைத்தது. அதனால் 1964இல் காதலிக்க நேரமில்லை என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார். சினிமாவில் நடிப்பதற்கு முன்பும் பின்பும் சில நாடகங்களில் நடித்தார். திருமுருக கிருபானந்த வாரியார் நாடகத்தில் இவரது நடிப்பை பார்த்துவிட்டு நடிக சிகாமணி என்று பட்டம் சூட்டினார். இதயகமலம், கௌரி கல்யாணம், மெட்ராஸ் டு பாண்டிச்சேரி, அதே கண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். 1964 முதல் 1979 வரை கதாநாயகனாக நடித்தார். சின்ன எம்ஜிஆர், வெள்ளி விழா நாயகன் என்று ரவிச்சந்திரனை ரசிகர்கள் அன்போடு அழைத்தனர். ஊமை விழிகள், அம்மன் கோயில் கிழக்காலே திரைப்படங்களில் வில்லனாக நடித்தார். குருசிஷ்யன், ராஜா சின்ன ரோஜா, அருணாச்சலம், பம்மல் கே சம்பந்தம், ரமணா போன்ற திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்துள்ளார். மானசீக காதல், மந்திரன் போன்ற திரைப்படங்களை ரவிச்சந்திரன்.